ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 548வது நாமாவளியாக ஓம் பிரமத்தாசுர சிக்ஷகாய நமஹ. முருகப்பெருமான கர்வம் கொண்ட அசுரர்களை தண்டிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது மதம் கொண்ட அசுரர்கள்னால் இருக்கா இல்லையா, இந்த அசுர கூட்டங்களை எல்லாம் கண்டிப்பவர் முருகப்பெருமான். ஏன்னா அவருடைய அவதாரமே அதுக்காக தான். தேவர்களை எல்லாம் காப்பாற்றி அசுரர்களை அழிப்பதற்காக, அசுரர்களுடைய செயல்களை அழிப்பதற்காகவே அவதாரம் பண்ணுறார். அதனால தான் குமார பரமேஸ்வரனாக நெருப்பு பிழம்பாக வெளிப்பட்டு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு குமார பரமேஸ்வரனாக போயிட்டு சம்ஹாரம் பண்ணுறார், அழிக்கிறார், ஒவ்வொரு அசுர சக்திகளையெல்லாம் அடக்கிறார். அதாவது அந்த சிங்கமுகாசுரனை சிங்க வாகனமாக மாற்றி அம்பாளுக்கு கொடுத்துட்றார். தாரகனை யானை வாகனமாக மாற்றி சாஸ்தாவுக்கு கொடுத்துட்றார். சூரபத்மனை சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொண்டு அனுகிரகம் பண்ணுறார். அப்போ முருகப்பெருமான் எப்பேற்பட்டவர் அப்படின்னா அசுரர்களுக்கும் அனுகிரகம் செய்வார். ஆனால் அசுரருடைய அந்த துஷ்ட சக்தி இருக்கு இல்லையா, அதாவது பிரமத்தை அப்படின்னாலே மனம் பொருந்தாது, அதாவது ஒரு தன்னிலை மறந்து இருக்கா இல்லையா, அவளெல்லாம் அடக்கி ஆளக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அப்போ அந்த அசுர சக்திகளெல்லாம் அடக்கி நல்ல சக்திகளுக்கு நன்மை அளிப்பவர் யார் அப்படின்னா குமார பரமேஸ்வரன். அப்போ அந்த அசுர சக்திகளுக்கு தண்டனை கொடுத்தாதான் அந்த நிலை மாறும், இல்லைன்னா மாற்றம் ஏற்படாது. அப்போ அந்த மாற்றத்தை செய்வதற்காகவே குமார பரமேஸ்வரனாக வர்றார். இந்த அசுரர்கள் அப்படின்றவா எல்லாரும் எங்கேயோ இருக்கா அப்படின்னா ஒவ்வொரு உயிருக்குள்ளேயுமே இருக்கா. அவளுக்கு வந்து காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம்னு சொல்லக்கூடிய 6 பகைவர்கள். இந்த 6 பகைவர்களாலும் இந்த ஆத்மாவுக்கு துன்பங்கள் ஏற்படும். அப்போ அந்த துன்பத்தை போக்குவதற்காகவே சுவாமி ஹிருதய குகையில் இருந்து நம்மளை காப்பாற்றுவாராம். அப்போ அந்த அடியார்களெல்லாம் முருகனுடைய அருளால் தான் எல்லாரையும் ஜெயிச்சிருக்கா. வள்ளலார் அழகாக வர்ணிப்பார், காம உட்பகைவன் அப்படின்னு சொல்லுவார். உள்ளே இருக்குமா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். இது மட்டும் இல்லை, இவருக்கு உற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருள்வாய் அப்படின்னு கேட்பார். அப்போ ஒவ்வொரு அசுர சக்திகளும் நமக்குள்ளே இருந்தாலும் அதை அடக்கி ஆளக்கூடிய பெரும் ஆற்றலை இறையருளால் தான் நம்ம அடைய முடியும். அப்பேற்பட்ட அந்த இறையருள் நமக்கு அனுகிரகம் பண்ணும்பொழுது அசுர சக்திகளை எல்லாம் நம்ம ஜெயிச்சு நல்ல சக்திகளாக மாற்ற முடியும். ஆனால் தான் இதனுடைய தத்துவார்த்தமான நாமாவளி கர்வம் கொண்ட அசுரர்களை தண்டிப்பவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் பிரமத்தாசுர சிக்ஷகாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.